அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவூதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி 23/10/2025 சவுதி அரேபியாவில் Ministry of Human Resource and Social Development அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு, டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ், அதாவது house driver, house maid, house labours கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட், அதாவது அவங்கள எடுப்பதற்கான எந்த ஒரு கட்டணமும் கஃபீல் வந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி இக்காமாக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸு, இக்காமா சர்வீசஸ்க்குள்ள ஃபீஸு, ஒர்க் பெர்மிட்ஸ்குள்ள ஃபீஸு, இது எதுவுமே அவங்கக்கிட்டேருந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிறத கண்டிஷனாக அவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி ஏதாவது சார்ஜஸ் வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் கிட்டேருந்து, அதாவது வீட்டு தொழிலாளர்கிட்டேருந்து வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு 20,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் அந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டட் ஏஜென்சிக்கு வந்து 3 வருடத்திற்கு எந்த விதமான ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ண முடியாது. ப்ளஸ் இதே கஃபீலாக இருக்கும்போது, ஸ்பான்சராக இருக்கும்போது அவங்களுக்கும் இதே தண்டனை, 20,000 ரியால் அபராதம். ப்ளஸ் அவங்க எந்த விதமான ஹவுஸ் மெய்டு, ஹவுஸ் டிரைவர்ஸை ரெக்ரூட் பண்ண முடியாது, எடுக்க முடியாது 3 வருஷத்துக்கு. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.